நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு தளபதி தான். ஒரே எய்ம் வந்து தளபதி மட்டும்தான். ஏன்னா மற்றவங்களாம் இருந்து நிறைய பார்த்தாச்சு. புதுசாக தளபதி வராரு, நல்லது செய்வாருன்னு நாங்கள் எல்லாம் நம்புகிறோம். யங்ஸ்டர் எல்லாமே தளபதி தான். TVK ஆல்வேஸ் TVK தான், நம்ம தான். கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் பண்ணவங்களோட கொஞ்சம் நல்லா பெட்டராக பண்ணுவார்னு நம்பிக்கை இருக்குது. யங்ஸ்டருக்கு எல்லாருமே அரசியல் தெரியாது தெரியாமலாம் இல்லை, ஆல்ரெடி அவர் வந்து நிறைய நல்லது பண்ணிக்கிறாரு. அரசியல் மூலிமா இன்னும் நல்லதாக பண்ணுவாருன்றது நிறைய மக்களோட நம்பிக்கை. ஸோ அரசியல் கண்டிப்பாக வந்திருக்கிறாரு, கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். மக்களை வந்து சந்திக்க ஆரம்பிக்கலாம் இல்லை, நிறைய சந்திச்சு இருக்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து நிறைய வெளியே வருவார், சந்திப்பாருன்றது மக்களோட நம்பிக்கை, என்னோட நம்பிக்கை, எல்லாரோட நம்பிக்கையும் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பாக நம்புகிறோம், டிவிக்கு வரும். தனித்து தான் நின்று போட்டியிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. கூட்டணியாக இருந்தாலும் நாங்கள் ஓட்டு போடுவோம், தனித்து இருந்தாலும் ஓட்டு போடுவோம்.
ஏடிஎம்கே நல்லாயிருக்கும். ஆட்சி அதிகாரங்கள், அதாவது அரசியல் தலையீடு நிறையா இருக்காது ஏடிஎம்கே ஆட்சியில். இப்போ வந்து அரசியல் தலையீடு அதிகமாக இருக்குது. கட்ட பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும் டிஎம்கே அரசியல். ஏடிஎம்கே வந்தால் இந்த கட்ட பஞ்சாயத்து இருக்காது, ஜெயிக்கலாம்.
வாய்ப்பில்லை.
விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏடிஎம்கே ஜெயிக்கும். இல்லை, இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அனுபவம் கிடையாது. மக்கள் திரைத்துறையில் இருக்கார் அப்படின்றதுக்காக மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க வந்த உடனே. இப்போ அம்மையார் ஜெயலலிதா அம்மையாரோ எம்ஜிஆர் ஐயாவோ இருந்த ஆளுமை அவங்களுக்கு வராது. புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் தேர்தல் சந்தித்து அதுக்கு பிறகு முடிவெடுப்போம். எம்ஜிஆர் பாணினாலும் எம்ஜிஆர் ஆக முடியாது. கேப்டன் ஐயாவும் எம்ஜிஆர் பாணியில் தான் வந்தாங்க. அது ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலைனால தவறுதலாக போயிடுச்சு. ஏடிஎம்கே.
TVK தான் வருங்க, TVK தான் வரணும். ஏன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு குடும்ப தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு குடி நோயாளி இருக்காங்க. அது வந்து காரணம் டாஸ்மாக். டாஸ்மாக்ல கொடுக்குற தரமற்ற சரக்கு. இது இதனால தான் பெண்கள் குடும்பங்கள் எல்லாமே வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. கட்டாயமாக விஜய் அதை செய்வார். விஜயோடைய பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப புதுசாகவும் ரொம்ப நவீனமாகவும் ரொம்ப காமாக கம்போஸ்டாக இருக்குது. அந்த வகையில் அவரை நம்ம என்கரேஜ் பண்ணணும். ஏன்னா அவர் வ வரதுக்கே விடாமல் இவங்க பண்ணுற அந்த முடக்கங்கள் அவதூறுகள்லாம் வந்து ரொம்ப அநியாயமாகத்தான் தெரியுது மக்களுக்கு. ஸோ அதை தடுப்பதற்காகவாது ஒரு புதிய ஆற்றல் வரணும் அப்படின்னு சொல்லி நானும் நினைக்கிறேன். அதெல்லாம் சும்மா எல்லாரும் தெரிஞ்சுட்டா வராங்க, அதெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் கடுமையாக உழைக்கிறார், கடுமையாக கள நிலவரங்களை அவர் வந்து நல்லா உள்வாங்கிட்டு இருக்கிறாரு. வெளியே அவரை வந்து விடாம பாத்துக்கிறாங்க. எல்லா விதத்திலையும் பாதுகாப்பு குறைபாடுகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து அனுமதிகளாகட்டும், எல்லா விதத்திலையுமே அவர்களுக்கு தடங்கள் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க, அவதூறுகள் நிறைய பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி அவர் வருவாருங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏடிஎம்கே வராது, ஏடிஎம்கே வராது. ஏடிஎம்கே என்ன பாஜகவோட சேர்ந்துட்டாங்க. அதனால பாஜக கட்டாயமா வந்து இந்த நமக்கு அழிவான ஒரு வேலையை தான் அவங்க செய்வாங்க அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியுது. அதனால அவங்க மேல பயணம் செஞ்சு ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும்னு எனக்கு தோணலை. எடப்பாடிக்கு நிறைய வாய்ப்புகள் கம்மி தான். TVK வரணும், சரிங்களா? வ வலுவான எதிர்கட்சியாக வந்து நமக்கு டிஎம்கேக்கு ஒரு கட்சி இருக்கணும். TVK வர்றது ரொம்ப நல்லா இருக்கும்.
முதல்வராகவே வரலாம்.
சார் எனக்கு ஏடிஎம்கே விஜய் வேணாம் சார், நம்ம ஸ்டாலின் வந்தால் போதும் சார். அவர் தான் சார் எங்களை அப்பத்துலேருந்து ஏடிஎம்கே விஜயெல்லாம் வந்தாக்கா பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துருவாங்க. ஃபுல்லாக இந்திக்கார் தான் இருப்பாங்க அங்கே, தமிழ்நாட்டில் இருக்க மாட்டாங்க. தமிழ்நாடு அடுத்த அடுத்த ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க. அதுதான் என் வாய்ப்பு. எல்லாம் பண்ணிக்கிறாங்க சார், ஏன் சார் பண்ணல? பிஜேபி மட்டும் தமிழ்நாடு என்ன செஞ்சுக்கிறாங்க? எதுவுமே செய்யலையே. அஞ்சு வருஷத்துல எனக்கு பிடிச்சது அவங்க தான் சார். நான் இப்போ இல்லை, இருபத்தோரு வயசுலேருந்து ஓட்டு போட்டுனுக்கிறேன், அவங்களுக்கு தான் போடுவேன். அவர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அவர் பிரச்சனை மாட்டினுக்கிறாரே, சொல்லு பார்க்கலாம். இந்த கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, அது அவர் தப்பு கிடையாது, ஜனங்க தப்பு. அது இல்லாத இப்போ புலி படத்தில் ஒரு நூற்றி ஒன்றரை கோடி ரூபாய் வரி ஏய்ப்புன்னு போட்டுக்கிறாங்க, கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிச்சு மனுவை, அதுவும் அவர் தப்பு, அது சொல்ல முடியாது. நான் ஆனால் அவர் மேலே மக்களுக்கு ஆர்வம் இருக்குது. இந்த பிரச்சனையை வச்சு அவரை நிற்க விட மாட்டாங்க எலெக்ஷனில். ஆமாம் சார், ஜனநாயக படமே ரிலீஸ் ஆகலை, எலெக்ஷன் முடிஞ்சால் தான் ரிலீஸ் ஆகும். இதெல்லாம் காரணம் என்னன்னா அவர் வரக்கூடாது, அந்த காரணம் தான். நான் தான் சொல்லினேன், மு க ஸ்டாலின் வந்தால் நல்லா இருக்கும். விஜய் வந்தால் கூட என்னுடைய பிரச்சனை கிடையாது. ஆனால் பிஜேபி மட்டும் உள்ள நுழையக்கூடாது, அதுதான் என்னுடைய எண்ணம். விஜய்னா வரட்டும், இல்லை மு க ஸ்டாலின் வரட்டும், யாருன்னா வரட்டும், ஆனால் பிஜேபி மட்டும் உள்ள நுழையக்கூடாது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் பிஜேபி நுழைஞ்சுன்னா கொடிசோறு ஆகிடும்.
விஜய் சார் வந்தால் நல்லாயிருக்கும். அவர் எல்லாம் நல்லது பண்ணுவார் எல்லாருக்கும். அவருன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் வேறு. அதனால் அவர் நல்லா செய்வார். அவர் அவரால் முடிஞ்சது என்னவோ அது எல்லாமே நல்லா செய்வார் அவர். அவர் ஆமாம், நாங்கள் எதிர்பார்த்துன்னு இருக்கோம். அவர் வருவார், அவர் நல்லா செய்வார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் நம்புகிறோம், அவர் நல்லா செய்வார். யாருமே தெரிஞ்சு வர்றது இல்லையே, எல்லாம் வந்து தானே கற்றுக்குறாங்க. அதனால் அவர் வருவார், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எல்லா ஓட்டம் அவருக்கு தான். அதான் நம்பி நம்பின்னு இருக்கோம், நம்புகிறோம், முழுமையாக நாங்கள் நம்புகிறோம். அவர் தான் வரணும். ஏன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாருன்னா இருக்கிற மக்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லது பண்ணார். ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. விஜய் விஜய் சார் தான் வருவார். கப்பு முக்கியம் பிகிலே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தவரைக்கும் ஏடிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டீங்க ஏடிஎம் கேட்டிங்கன்னா இது வந்து அரசியல் சா சாதனப்பட்ட விஷயங்களாக இருக்குது. கொலை கொள்ளை எல்லாமே விஷயங்கள் நிறையா இருக்குது. ஆனால் ஏடிஎம்கே வந்தால் ஒரு சமூக என்ன சொல்கிறேன்னா ஒரு சமத்துவ கட்சி உருவாகும். அதனால தான் ஏடிஎம்கே வந்தால் லாய்க்கப்படும். TVK TVK வர வாய்ப்பு இருக்குது. But D M K loss. A D M K B B J P கூட அதுதான் பெரிய மைனஸ் பாயிண்ட்டே அது ஏடிஎம்கே பிஜேபி வெர்சஸ் ஆகி. ஆனால் D decay D D TVK விட கூட்டணி வைக்க சொல்லுங்கள், நல்லபடியாக வரும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொறுத்தளவுக்கு விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். அதோட ஏடிஎம்கே சேர்ந்தால் நல்லாயிருக்கும்.
விஜய் வருவார்ண்ணா. ஆயிரம் காரணம் இருக்கும், ஒன்றும் ரெண்டுல ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கல இல்லையா உங்களுக்கும்? நல்லது கண்டிப்பாக பண்ணுவாருங்க. யாரும் அரசியல் கற்றுன்னு வர்றது இல்லை, வந்து தான் கற்றுக்குறாங்க. தெரியாமல் யாரும் வந்து அது இறங்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவர் நல்லதே பண்ணுவார். சொல்கிறவங்க ஆயிரத்தெட்டு சொல்லுவாங்க, எவ்வளோ பேர் பொய் சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்பின்னு போகிறாங்க. கண்டிப்பாக அவர் செய்வார், கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். விஜய் வருவார்ண்ணா. எங்களை கேட்டிங்கன்னா எங்களை மாரி ஆளுங்க எல்லாரும் போகிறது விஜய்க்கு தான் ஓட்டு.
TVK வந்தால் நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னா அறுபது ஆண்டு காலமாக வந்து ஏடிஎம்கே டிஎம்கே மாறி மாறி ஆட்சி ஆண்டுட்டு இருக்காங்க. ஸோ புதுசாக மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக நல்லது செய்வார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு இரநூறு கோடி ரூபா ஒரு படத்துக்கு வாங்குற மனிதன் இதையெல்லாம் வேணாம்னு சொல்லி உதறி விட்டு மக்கள் ச நல்லது செய்ய நினைக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து செய்வார். ஏன் யாரும் கற்றுக்கிட்டு பிறக்கலங்க, எல்லாம் அனுபவம் தானேங்க. தப்பில் கண்டிப்பாக பண்ணுவார்னு ஒரு நம்பிக்கை தான் எல்லாமே. சரியான அப்புறம் மாற்றம் நம்ம மக்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். எடுத்தோன்னே யாரும் கற்றுக்கிட்டே வரல, வந்து தானே கற்றுக்கிட்டு போகிறாங்க. அது மாதிரி தான் எல்லாமே. அப்படிலாம் ஒன்றும் கிடைக்காதுங்க. அவர் பிரபலமான ஒரு திடீர்னு இது படத்துக்கு போனால் கூட்டம் நல்லா கூடுங்க. அதனால ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கலாம். அதனால் வந்து அவாய்ட் பண்ணுறாரு. ஏதாவது உயிர் சேதம் ஆகிடக்கூடாதுன்னு அவாய்ட் பண்ணுறாரு. மற்றபடிலாம் அவர் மக்கள் சந்திக்கலாம், தப்பு கிடையாது. போக போக சந்திப்பார், எல்லாம் கண்டிப்பாக சந்திப்பார். கண்டிப்பாக இது இது வரைக்குமே எங்கள் எங்கள் ஊர் சொந்த ஒரு கும்பகோணம் பக்கம் தான் எல்லாமே எல்லாமே கொஞ்சம் விஜய்க்கு சப்போர்ட் தான் ஃபேவராக பேசுகிறாங்க. மக்கள் ஒரு மாற்றம் விரும்புகிறாங்க எல்லாருமே. கண்டிப்பாக வருவார்னு நம்பிக்கை தான். விசில் நல்லா சின்னதாக கா எல்லாரும் சென்று அடையும். அதனால் தப்பு இல்லை, கொடுக்குற தப்பு கிடையாது. ஏங்க கலாய்க்கிறவங்களுக்கு வந்து வந்து கொஞ்சம் அறிவு மட்டும் நான் சொல்லுவேன், என்ன சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் ஒரு ஒரு மாற்றம் தானே, சின்ன மாற்றம் தானே. அது கண்டிப்பாக ஏன் விஜய் வரக்கூடாது? அவர் நல்ல ஒரு பிரபலமானவர், நல்லா சம்பாதிக்கக்கூடியவர் தான். அவர் அதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு வராருன்னா கண்டிப்பாக ஆதரிக்கலாம், தப்பு கிடையாது. திருட மாட்டார், போய் சொல்ல மாட்டார். அந்த நம்பிக்கை தான் எல்லாருக்குமே. கொஞ்சம் லைட்டாக இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக டிஎம்கே வராதுன்னு உறுதியாக சொல்ல என்னால் சொல்ல முடியும். ஸோ மாற்று அரசு உங்கள் எடப்பாடி வந்தாலும் வருவார். அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்து அடுத்து விஜய் தான் கண்டிப்பாக இருக்கணும். கண்டிப்பாக விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
TVK வந்தால் நல்லாயிருக்கும்ண்ணா. புதுசாக இருந்தால் புதுசாக வந்தால் எதனா நல்லாயிருக்கும்னு ஆசைப்பட்றோம்.
அவருக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும்ல.
நம்மளும் பார்ப்போம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு. அது ஒரு ஆசை தான், வேறு எதுவும் இல்லை. அது அவருக்கு அவருக்கு தாண்ணா தெரியும், நம்ம எதுவும் யோசிக்க முடியாது.
செய்வார், நல்லா செய்வார்.
அவருக்கு வந்து அவர் எப்படி செய்கிறாரு, அவர் என்ன மைண்டில் வச்சுருக்காரு, இதெல்லாம் வந்து அவருக்கு தான் தெரியும். ஆனால் நல்லது செய்வார், கண்டிப்பாக கண்டிப்பாக செய்வார்.
ஆனால் செய்வாருன்னு நினைக்கிறோம்.
இல்லைன்னா அது வந்து அரசியல் தெரியாமல் அவர் வரல, அவருக்கு எல்லாம் தெரிஞ்சு தான் வந்திருக்காரு.
எல்லாம் தெரிஞ்சுதான்ப்பா,
இன்னும் அவர் தெரிஞ்சுக்குவார், நிறைய தெரிஞ்சுக்குவார்.
நல்லா தெரிஞ்சுப்பார். விஜய் தான். அவருக்கும் ஒரு இது கொடுத்து பார்ப்போம், அவரும் வர வச்சு பார்ப்போம். கண்டிப்பாக நல்லது செய்வார். இருந்தாலும் எல்லாமே தெரியும் அவருக்கு. யார் சந்திப்பார், எவ்வளோ கோடி மக்கள் அவர்கிட்ட இருக்கிறாங்க, அவர் பார்க்காம செய்கிறாங்க. விஜய் தான் வருவார்.
TVK வந்தால் பெட்டர். ஆனால் ஏடிஎம்கேவோட அலைன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி வச்சுருக்காங்க. ஆனால் அவர் ஆல்ரெடி பிஜேபி பற்றி அவர் நிறைய பேசிட்டார் விஜய். அதனால் அவர் போகிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏடிஎம்கே ஓகே என்னை பொறுத்தளவுக்கு. பிஜே TVK வந்து அவங்க இன்னும் நிறைய இது பண்ணணும். ஆனால் TVK வர வாய்ப்பு நிறையா இருக்குது. விஜய் ஆல்ரெடி எல்லாமே பணம் பணமெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டார். அவர் புதுசாக வர்ற ஆள்னா தான் அந்த பணத்தை பார்த்ததும் ஒரு ஆள் ம மயங்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அவர் இப்போ அவர்கிட்டலாம் பணத்தை கொடுத்து விஜய்கிட்ட வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அவர் பணத்தை பார்த்துட்டு வந்துட்டார். அதனால் விஜய் வந்தால் பெட்டராக இருக்கும். ஆனால் கொஞ்சம் அவருக்கு அனுபவம் க கம்மின்னு சொல்ல, அவர் நிறைய ஆரம்பத்துலேருந்து பார்த்துருக்காரு. இப்போ தான் ஃபஸ்ட்டு உள்ளே வர்றதுனால நான் எல்லாத்தையும் சமாளிக்கணும், எல்லா சைடு வர்றதையும் சமாளிக்கணும். ஸோ விஜய் வந்தால் ஓகே தான். விஜய்.
என்னோட விருப்பம் விஜய் வரணும்னு நினைக்கிறேன். என்றும் தமிழ்நாட்டில் நான் நினைக்கிற மாதிரி ரஜினி ரஜினி வரல, நம்ம தலைவர் வரல, எனக்கு ஒரு ச பேஜார் இருக்குது. நெக்ஸ்ட்டு விஜய் வரட்டும்னு என்னோட சந்தோஷம். நான் எம்ஜிஆர் போல் பண்ணணுன்ட்டு எனக்கு ஆசை. எம்ஜிஆர் போல் பண்ணுறல இல்லைனாலும் எம்ஜிஆரில் பாதியான பண்ணிட்டோம். எம்ஜிஆர் வெளிநாட்டில் இருந்துக்கினே ஜெயிச்சுவார். என்னோட தெரிஞ்சு வெளிநாட்டில் இருந்து படுத்துக்கினே ஜெயிச்சார். இவருக்கு அந்த சான்ஸ் இருக்குதோ, நின்று ஜெயிக்கிறாரோ படுத்து ஜெயிக்கிறாரோ தெரில. மொத்தத்தில் விஜய் ஜெயிக்கட்டும்.